4 லோ பட்ஜெட் பூமிங்க. ஹில் ஸ்டேஷன்லேயே சூப்பரான ப்ராப்பர்ட்டி சேல்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க.
அட்டப்பாடிங்கிற ஏரியாவில் அட்டகாசமான 4 ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. ஒவ்வொன்றா முழுமையாக பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி எல்லாமே. அட்டப்பாடியில் ரெசார்ட் கட்டுறக்கும் விவசாயம் பண்ணுறக்கும் இடம் இருந்தால் சொல்லுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு வேண்டிய இந்த ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்கோங்க.
அட்டப்பாடிக்கு பக்கத்துலேங்க 70 ஏக்கராங்கிற ஏரியாவில் சூப்பரான 72 சென்ட் சேல்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தார் ரோடு பேசுங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பவானி ஆற்று பக்கமாக வந்துருங்க. ரெண்டுக்கு சென்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைச்சிருக்குங்க. நல்ல விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற பூமிங்க இது.
72 சென்ட் ஃபுல்லாகவே தார் ரோடு ஃபேஸே வந்துருங்க. நல்லா அட்டகாசமான பூமிங்க. நல்லா பொட்டி ஆட்டம் வந்துருங்க. வாஸ்துக்கும் அட்டகாசமாக இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. ஹில்ஸ் ஏரியாவில் வாஸ்து பார்க்க முடியாதுங்க. ஆனாலும் இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா நல்லா பொட்டி ஆட்டம் வந்துருங்க. தார் ரோட்லேருந்து கீழே இறங்கினோம்னா நல்ல சமதளமாக வந்துருங்க பூமி. மேடு குழி இல்லாமல் ஒரே மட்டமாக இருக்குங்க. நம்ம ஏரியாவில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தாங்க நல்லா மட்டமாக வந்துருங்க. நல்லா செம்மண் பூமிங்க இந்த பூமி. 72 சென்ட்டை தனித்தனியாக பிரித்து ஒவ்வொரு பாகமாக வெள்ளாம் பண்ணியிருக்காங்க. ரோட்டு மேலே இருக்கிற பாகத்தில் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை போட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்த பாகத்தில் பார்த்தீங்கன்னா வெண்டைச்செடி போட்டிருக்காங்க. அதுக்கு பின்னால் தென்னை மரம் வந்துருங்க. நல்லா சூப்பராக வெள்ளாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்க இடம் பார்த்தீங்கன்னா சிறுவாணி மேம்பாலத்துலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமிக்கு பின்னாலேயே தானுங்க வாய்க்கால் ஓடுது. தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. வெள்ளாமைக்கு அட்டகாசமாக இருக்குங்க இந்த பூமி. இந்த ப்ராப்பர்ட்டி சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்காரர் தான் இருக்கிறாங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் வேணும்னு சொன்னால் ஒன்றுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணி வைக்கிறோங்க. நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா தார் ரோட் ஃபேஸில் அமைஞ்சிருக்குங்க. நல்லா பொட்டி மாதிரி வந்துருங்க இந்த ப்ராப்பர்ட்டிங்கோட. நல்லா கடையோடு வந்திருக்குங்க வியாபாரத்துக்கு. ஆன் ரோட் ஃபேஸில் அமைஞ்சிருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. ஒரு பேக்கரி வைக்கணும், ஹோட்டல் வைக்கணும்னு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி நல்ல ப்ராப்பர்ட்டியாக இருக்குங்க. பெரிய ரேட்டெல்லாம் சொல்லிங்க, ஒரு ஏவரேஜான ரேட்டு தான் சொல்கிறாருங்க இந்த ப்ராப்பர்ட்டி ஓனரு. ஆன் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. முன்னால் பார்க்கிங்கெல்லாம் நல்லாவே இடம் இருக்குங்க. சைடுலேயும் அதே மாதிரி நல்லாவே இடம் இருக்குங்க. ஒரு ஹோட்டல் கட்டணும், பேக்கரி கட்டணும், பார்க்கிங் வசதியோடு வேணும்னு சொல்லி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகுங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருந்த பூமியோட லொக்கேஷன், ப்ரைஸ் வேணும்னு சொன்னால் வீட்டுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணி உங்களுக்கான டீட்டெயில் சென்ட் பண்ணி வைக்கிறோங்க. நாம் இப்போ மூணாவதாக பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டிங்க
அட்டப்பாடி முள்ளி ஏரியால சூப்பரான 25 ஏக்கரா சேல்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. நல்ல லோ பட்ஜெட் பூமிங்க. நல்ல தார் ரோடு ஃபேஸே வந்திருக்கு இந்த ப்ராப்பர்ட்டி.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா மொத்தமாக 25 ஏக்கராங்க. லேயர் பை லேயராக வந்துருமுங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டியாக இருக்குங்க. ஒரு ரெசார்ட்டுக்கு இடம் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பூமி சூட் ஆகுங்க. ஏன்னா இந்த ஏரியாவெல்லாம் நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்குங்க. சுற்றியுமே நிறைய ரெசார்ட்டு தான் வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால் நல்லா வெள்ளாமை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஏலக்காய், மிளகு, கருவேப்பிலைன்னு நிறைய பயிரிட்டு இருந்திருக்கிறாங்க. நல்லாவே வெள்ளாமை பண்ணிட்டு இருந்த பூமி தானுங்க இது. ஏன் இப்போ சொல்கிறேன்னா இந்த பூமியும் கூட வெள்ளாமை பண்ணுறதுக்கு கூட அட்டகாசமான பூமியாக இருக்கும்னு சொல்கிறதுக்கு வேண்டியதை சொல்கிறேனுங்க. பூமி லேயர் பை லேயராக தான் வருமுங்க. அப்படி இருந்தால் நல்லா விவசாயம் பண்ணுறதுக்கு சூப்பரான இடமா இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமியாக இருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த பூமி அமைஞ்சிருக்க ஏரியா பார்த்தீங்கன்னா அட்டப்பாடியிலேருந்து ஊட்டி போகிற மெயின் ரோடு மேலே தான் இருக்குங்க.
ஊட்டிக்கு 55 கிலோமீட்டர் தூரமுங்க. அதே மாதிரி காந்திபுரத்துக்கும் 55 கிலோமீட்டர் தூரமுங்க. காரமடைக்கு 45 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. எல்லாத்துக்கும் சென்ட்ரல் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. தமிழ்நாடு பார்டர்லேயே வந்துருங்க இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில் வேணும்னு சொன்னால் V3ன்னு சொல்லி கமெண்ட் பண்ணி உங்களுக்கான டீட்டெயில் சென்ட் பண்ணி வைக்கிறோங்க. அடுத்த பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா
அட்டப்பாடி பக்கத்துலங்க மேல்சாவடி ஊர்ல நல்லா தார் ரோடு ஃபேஸ்ல 5 ஏக்கரா சூப்பரான லேண்ட் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இது 2.5 ஏக்கரா 2.5 ஏக்கரா வேணாலும் பிரிச்சு கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க.
அட்டப்பாடி சிறுவாணி மேம்பாலத்துலேருந்துங்க முள்ளி போகிற ரோட்டில் மேல்சாவடியூருங்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல தார் ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. ஹில்ஸ் ஏரியாவில் சமதளமான பூமி வர்றதே குறைவுங்க. 1-2 பூமி தான் சமதளத்தில் இருக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தானுங்க, நல்லா மட்டமாக சமமாக வந்திருக்குங்க. முழுசாவே தார் ரோடு ஃபேஸ் வந்துருக்குங்க. நல்ல செங்கட்ட பூமிங்க. பார்த்தாலே தெரியுங்க, சுத்தமான செம்மண்ணுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. ஹில்ஸ் ஏரியாவில் ஒரு இடம் வாங்கி தோட்டம் பண்ணணும்னு சொல்லி நிறைய பேர் ஆசைப்படுவீங்க. நிறைய பேர் நம்மக்கிட்ட கூட கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு எல்லாமே இந்த பூமி கண்டிப்பாக செட் ஆகுங்க. ஏன்னா நம்ம பூமி சுற்றி பார்த்தீங்கன்னா பூராமே வெள்ளாம் பண்ணுற பூமி தானுங்க. தென்னை மரம், பாக்கு மரம், வாழை மரம்னு பூராமே பயிரிட்டு நல்லா வெள்ளாம் பண்ணி அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் அண்ட் லொக்கேஷன் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் V4ன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான டீட்டெயில் சென்ட் பண்ணி வைக்கிறோங்க. நம்ம இன்றைக்கி மொத்தமாக 4 ப்ராப்பர்ட்டி பார்த்துருக்கோங்க. 4 ப்ராப்பர்ட்டியுமே அட்டப்பாடி ஏரியாவில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஏரியாவிலேருந்து கொண்டு வந்திருக்கோங்க. ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டி டீட்டெயில் வேணும்னா முன்னையே சொன்ன மாதிரி V1, V2, V3, V4ன்னு சொல்லி கமெண்ட் பண்ணி உங்களுக்கான டீட்டெயில் சென்ட் பண்ணி வைக்கிறோங்க. அட்டப்பாடி ஏரியாலிங்க பூமி வாங்குறதுக்கு நிறைய பையர்ஸ் நம்மகிட்ட இருக்காங்க. பூமி யாராவது சேல் பண்ணணும்னா டிஸ்பிளே தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் நம்ம இப்போ பார்த்த பூமி இல்லாமல் நிறைய பூமி நம்மகிட்ட இருக்குங்க அட்டப்பாடி ஏரியாவில். வாங்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க டிஸ்பிளே தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல அமைதியான இயற்கை சூழ்ந்த இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி எல்லாம் சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னா கால் பண்ணுங்கள், இல்லை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்ங்க.